Gopuram chits private limited 12 வருட அனுபவம், 9000க்கும் மேற்பட்ட கஸ்டமர்களின் நம்பிக்கையை பெற்ற முன்னணி சிட் ஃபண்ட் நிறுவனம். உடனே டவுன்லோட் பண்ணுங்க கேஷ் ஆப்பை.
வருண், வாரி வள்ளல்கள் எல்லாமே நம்ம பாட புஸ்தகத்துல படிச்சிருப்போம்.
ம்.
பட் நிகழ்காலத்துல சில மனிதர்கள் மூலமா நம்ம பாக்குறப்ப ரொம்ப நெகிழ்ச்சியா தான் இருக்கு. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், மதுரையை சேர்ந்த ஆயி பூரணம் அம்மாள் இவங்க வந்து மதுரை இந்த கொடிக்குளம் அந்த கிராமத்துக்கு அரசு வந்து பள்ளி அமைக்கிறதுக்கு 7 கோடி ரூபாய் மதிப்புள்ள லேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு.
ம்.
இப்ப வந்து 91 சென்ட் அதோடைய மதிப்பு 3 கோடி ரூபாய். அதையும் இப்ப அதே பள்ளிக்கு எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே.
எவ்வளோ வேணாலும் பாராட்டலாம் அவங்கள.
ம். அதுவும் கல்விக்காக வந்து அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பூரணம் அம்மாள் அவங்கள அந்த நிலத்தை வந்து சரியான முறையில தமிழ்நாடு அரசும் பயன்படுத்துவோம் அப்படிங்கிற உறுதியும் கொடுத்துருக்காங்க.
ஆமா
நிறைய குழந்தைகள் வருங்காலத்துல வந்து அவங்க பேர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, அவங்களுடைய மகளின் சார்பாக, ஜனனியின் சார்பாக தான் வந்து கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இப்பதான் குடியரசு தினத்தன்று அவங்களுக்கு முதலமைச்சர் கூப்பிட்டு பாராட்டெல்லாம் தெரிவிச்சாங்க. இப்ப தமிழ்நாடு முழுக்க அவங்க வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. அவள் விகடன்ல அவங்கள பத்தி ஒரு கவர் ஸ்டோரி வந்திருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கவர் ஸ்டோரி, படிச்சாலாம் நெகிழ்ந்து போவோம்.
ம்.
நான் படிச்ச ரொம்ப நல்லா இருந்துச்சு. வேணும்னு உங்க நிச்சயம் வந்து விகடன்.com போய் நீங்க வந்து படிக்கலாம். பிரதமர் மோடி நாடாளுமன்றத்துல அவர் பேச வைக்கணும்னா எதிர்கட்சிகள்லாம் ஒன்னா சேர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அதுக்கு பிறகு ஒரு மணி நேரம்லாம் பேசுவாரு.
ம்.
ஆனா இப்ப தேர்தல் வந்துருச்சா இல்லையா, யாரும் கூப்பிடாமலே அவரே வந்து பேசியிருக்காரு நாடாளுமன்றத்துல, மக்களவையில. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் பேசினதா வந்து சொல்றாங்க. முக்கியமா என்னன்னா 10 ஆண்டுகள் என்னென்ன சாதனை பண்ணிருக்கோங்கிறத சொல்லிட்டு எதிர்கட்சிகளை ஒரு பொதுக்கூட்ட மேடையில திட்டுற மாதிரி வந்து உண்டில்லைன்னு வந்து கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு.
ம். ம்.
அந்த குடியரசுத் தலைவருக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்துல தான் அவர் வந்து உரையாற்றினாரு மோடி. போட்டியிட எதிர்கட்சிகள் வந்து தகுதியை இழந்துட்டாங்க, நீண்ட காலமா எதிர்கட்சி வரிசையில வந்து உட்கார வேண்டிதான், வேணா இன்னும் கொஞ்சம் மேல உயர்ந்து அந்த பார்வையாளர்கள் மடத்தளம் போய் அவங்க வந்து உட்கார்ந்துருவாங்க, முழுக்க முழுக்க நாங்க தான் 3வது முறையாக ஆட்சி அமைக்க போறோம், என்டிஏ கூட்டணி 400 இடங்கள்ல நாங்க வந்து வெற்றி பெறுவோம், தனிச்சே கூட்டணி 400, bjp மட்டுமே 370 இடங்கள்ல நாங்க வெற்றி பெறுறது உறுதி ஆயிருக்கு.
ம்ஹும். 400. ம். ஏன் ஜிக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்ல? நிறைய 543லயும் ஜெயிப்போம். ஏன்னா நிறைய நல்லது பண்ணியிருக்காரு.
அப்ப எல்லாம் சந்தேகப்படுவாங்களப்பா.
இல்ல நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. வீராங்கனைகளை போராட வச்சிருக்காரு, விவசாயிகளை போராட வச்சிருக்காரு. ஆனா வந்து ஏன் இங்க உள்ளவங்களாம் 40க்கு 40ன்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி சொல்லியிருக்கலாம்.
ஆமா,
இருந்தாலும் குறைச்சு மதிப்பிட்டு இருக்காரு அவரோட.
இன்னும் மணிப்பூர் பத்தி பேசவே இல்லை, எல்லா பக்கமும் பத்தி எரிஞ்சுதான் இருக்கு இன்னும் கூட மணிப்பூர்ல.
ஆ.
அதை பத்தி எல்லாம் அவங்க வந்து எங்கெங்க பிரச்சனை அதை பத்தி எல்லாம் வாயை திறக்காம எதிர்கட்சிகளை மட்டும் திட்டுறதுல மட்டும் தான் கவனம் செலுத்தியிருந்தாரு.
ம்.
இதெல்லாம் தாண்டி ஆட்சி அமைச்சதுக்கு பின்னாடி நாங்க மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர போறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஒரு ட்ரெய்லர் காட்டியிருக்காரு, அது என்ன மாற்றங்கிறதான் தெரியல. அதெல்லாம் தாண்டி 1000 ஆண்டுகளுக்கான அந்த வளர்ச்சி திட்டத்தை நாங்க அமைக்க போறோம்னு இருக்காரு.
1000 ஆண்டுகளுக்கு. ஆ.
2014 ஆட்சி வரதுக்கு முன்னாடி 50 நாட்கள் கொடுங்க நான் மாத்தி காட்டுறேன் அப்படின்னாரு. இப்ப என்ன சொல்றாருன்னா, நாங்க சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யறதுக்கே 10 ஆண்டுகள் ஆயிருக்கு, இன்னும் நிறைய மாற்றங்கள் செய்யணும்னா இன்னும் எங்களுக்கு நிறைய ஆட்சி கொடுத்தீங்கன்னா நாங்க செய்வோம்.
ம். இன்னொரு 1000 ஆண்டு வேணுங்கிறாரா?
1000 ஆண்டுகளை வந்து ஆட்சி புரியுங்கிறாங்க.
ஆ.
இப்ப கார்கே வேற சொல்லிக்கிட்டு இருந்தாரு, திரும்பி ஒரு ஆட்சிக்கு வந்துட்டாரு, எலெக்ஷனே இருக்காதுன்னாரு.
ம்.
பட் ஜி டீகோட் பண்ண அப்படிலாம் தெரியல எனக்கு. ஆனா 1000 ஆண்டுக்கு இலக்கு வச்சு போறாங்க. இவர் 2047ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அவர் ஒண்ணு.
சரி. ம்.
இப்ப 3024ங்கிற இலக்கு வச்சிருக்காங்க, 1000 வருஷம்.
ம். ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம், அதுல பேசும்போது காங்கிரஸ் இந்த 10 ஆண்டுகள்ல ஒரு சிறந்த எதிர்க்கட்சியா இருந்திருக்கலாம், ஆனா அதை தவற விட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. சிறந்த எதிர்க்கட்சியா இருக்கணும்னா ஆளுங்கட்சி பண்ற தவறுகள்லாம் சுட்டி காட்டிட்டே இருக்கணும். ஒரு மறைமுகமா நாங்க நிறைய தப்பு பண்ணோம், நீங்க அதெல்லாம் சுட்டி காட்டலன்னு சொல்றாரா?
போன டைம் தானே சொன்னாரு, நானும் உங்களுக்கு எவ்வளவு வாய்ப்பு கொடுத்தேன், பட் அவுட் ஆயிட்டே இருக்கீங்க, நான் சிக்ஸர் அடிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னாரு.
நீங்க நோபாலா போட்டுட்டு இருக்கீங்கன்னாரு.
இன்னொன்னு என்னன்னா, நேரு ரெஃபரன்ஸ் இல்லாமலா நாடாளுமன்றத்துக்கு வந்தா அதே நேரு ரெஃபரன்ஸ் இந்திரா ரெஃபரன்ஸ் வந்து எடுத்திருக்காரு.
ம். ஆ.
நாட்டு மக்கள் மேல அவங்க நம்பிக்கை வைக்கவே கிடையாது, எங்க மேலதான் நம்பிக்கை வச்சாங்க. அவங்க ஆண்டுட்டு இருந்த இன்ஃபிளேஷன் ரொம்ப அதிகமா இருந்தது, நாங்க வந்து கட்டுப்படுத்தி இருக்கோம். ஒரு நேரு
எப்ப நேரு காலத்துல உங்களுக்கு விலைவாசி அதிகமாச்சு,
நான் கம்பேர் பண்ணா நேரு கூட தான்ப்பா கம்பேர் பண்ணுவேன்,
எனக்கு ஈக்குவலா அவர் தான் இருந்திருக்காரு.
மத்த யாரு கூடயும் கம்பேர் பண்ண மாட்டேங்கிறாரு நம்ம ஜி.
ம்.
அதே மாதிரி பீகாருடைய முன்னாள் முதல்வர் கர்பூரி தாக்கூர், அவர் வந்து முதல்வரா இருக்கிறப்ப அவரை முதல்வர் வந்து கீழே இருக்கணும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்க பிரச்சனை பண்ணாங்க.
ம்.
1987 எதிர்கட்சி தலைவர் கூட இருக்கக்கூடாதுன்னு காங்கிரஸ் வந்து நினைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி திருப்பி கூட்டணிக்குள்ளார இன்னொரு குண்டை போட்டு போயிருக்காரு.
ஓகே.
அவருக்கு நாங்க தான் பாரத ரத்னா விருதெல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா அது வந்து பொலிட்டிக்கல் ஸ்பீச் மாதிரி தான் இருந்தது.
எப்பவுமே ஜி வந்து அங்க பொலிட்டிக்கல் ஸ்பீச் தான் கொடுத்துருக்காரு சமீபமா. இன்னொரு விஷயம் வந்து அவர் பேசும்போது நம்ம இங்க கலாய்க்கிறத விட அங்க வந்து எதிர்கட்சியில உட்காந்துட்டு கௌரவ் கோகாய் வந்து அங்கேயே கவுண்டர்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் என்ன சொன்னாரு, இந்தியாவிலே மிகப்பெரிய ஓபிசி லீடர் நான் தான், பிக்கஸ்ட் ஓபிசி லீடர் அப்படின்னு சொன்னாரா. நீங்க தான் கேஸ்ட்ல வச்சு பாலிடிக்ஸ் பண்றதுல நம்பிக்கை இல்லை, ஏழை ஜாதி பணக்கார ஜாதி ரெண்டு தான் இருக்குன்னு சொன்னீங்க, இப்ப ஏன் ஓபிசி எடுக்கிறீங்கன்னு எதிரில் இருந்து அவர் கேட்க இவருக்கு ஜஸ்ட் என்ன சொல்றதுன்னு தெரியாம கொஞ்சம் ஜெர்க்கானாரு.
என்ன சொல்றதுன்னா டெலிபிராம்டர்ல தான் சொல்லியிருப்பாரு, அதை எழுதி கொடுத்ததான் சொல்லியிருப்பாரு. இப்படி எல்லாம் கவுண்டருக்கெல்லாம் பதில் தெரிஞ்சிருந்தா பேசி பிரஸ் மீட்டே கொடுத்துருப்பாரு அவரு.
ஆமா அங்கே. ஆனா இன்னொரு விஷயத்துக்கு ஆனா அங்கேயே பதில் சொல்லிட்டாரு. அதே கௌரவ் கோகாய் என்ன சொன்னாருன்னா, வாரிசு அரசியலால தான் வந்து நாடு வந்து சீரழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது கௌரவ் கோகாய் என்ன சொன்னாரு, உங்க கூட கூட்டணியில இருக்கிற தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவார் வாரிசு அரசியல்வாதி, லோக் ஜன்சக்தி பார்ட்டியில சிராக் பஸ்வான் அரசியல்வாதி, வாரிசு அரசியல்வாதி, ராஜ்நாத் சிங் பையன் எம்எல்ஏ, பிசிசிஐல அமித்ஷா பையன் இருக்கான்லாம் சொல்ல அங்கிட்டு கத்திக்கிட்டே இருக்காரு அவரு.
பியூஷ் கோயலே வாரிசு அரசியல் தானே, அவர் பின்னாடி தானே உட்காந்துருக்காரு அவரு பியூஷ் கோயலே.
ஆமா, அதுக்கு இல்ல, அதுக்கு பதில் சொல்லிட்டாரு. ராஜ்நாத் சிங்கும் அமித்ஷாவும் கட்சியை நடத்தல அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கெல்லாம் வந்து ஒரே ஃபேமிலி கட்சி நடத்தினாதான் நாடு சீரழிஞ்சு போகும் அப்படிலாம் சொன்னாரு. நீங்க சொன்ன மாதிரி அவர் மணிப்பூரை பத்தி எந்த ஒரு விஷயமுமே வந்து பேசல, சீன எல்லை விவகாரம் பத்தியும் பேசல. இன்னைக்கு காங்கிரஸ்ல இருந்து அதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி அட்ஜர்ன்மெண்ட் மோஷன்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து இந்த மணிப்பூரை பத்தி பேசலங்கிறதோட 2 நாளைக்கு முன்னாடி அஸ்ஸாமுக்கு போனாரு. அஸ்ஸாம்ல இருந்து ஒரு 482 கிலோமீட்டர் தான் இம்பால், அங்க பக்கத்துல தான் போயிருக்கலாம். பட் அங்க போனவர் அதை பத்தி பேசவும் இல்லை, போகவும் இல்லை. காங்கிரஸ்ல இருந்து வந்து ஹிமந்தா பிஸ்வா வந்து உங்களுக்கு சாப்பர் புக் பண்ணலன்னா சொல்லுங்க, நாங்களே ஃபிளைட் டிக்கெட்லாம் போட்டு தரோம்லாம் சொன்னாங்க.
ஆனா கண்டுக்காம திரும்ப வந்து
அவர் ஏன்பா அவர் கஷ்டப்பட்டு ஒரு 7000 கோடி ஃபிளைட் வாங்கி வச்சிருக்காரு, ஹெலிகாப்டர்ல போறதுக்காக வாங்கி வச்சிருக்காரு. அதை எங்க போனாலும் அந்த இதுலதான் போவேன் நான் அந்த ஃபிளைட்ல. ஆனா என்னன்னா மணிப்பூருக்கு மட்டும் அந்த ஃபிளைட்டு போகாது, ரூட்டு தெரியாது.
போகாது, அதை பத்தி பேசவும் பேச மாட்டாரு.
ஆமா, இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்துல காரசாரமான விவாதம் நடந்திருக்கு. bjp அமைச்சர்களுக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த திமுக MP TR Balu, R Raja உள்ளிட்டவங்க. டிஆர் பாலு வந்து என்ன பேசினார்னா, தமிழ்நாட்டுல இந்த வெள்ள நிவாரண நிதி நீங்க கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க, நாங்க வந்து எவ்வளவு வரி செலுத்துறோம், வரியில நீங்க 29 பைசா வந்து திருப்பி கொடுத்துட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டுக்குன்னு சொன்ன உடனே வந்து எல்முருகன் எழுந்துச்சு வந்து பேச ஆரம்பிச்சாரு. இதை தாண்டி நிறைய அமைச்சர்களும் குறுக்கிட்டாங்க, bjp எம்பிக்களும் வந்து குறுக்கிட்டாங்க.
ம்.
ஆனா பேசிக்கிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்துல கடுப்பாயிட்டாரு டிஆர் பாலு, நீங்க வந்து அன்பிட் அமைச்சராகிறதுக்கு உட்காருங்க அப்படின்ட்டாரு அவரு.
ம். ம்.
உடனே bjp காரங்களுக்கு சொல்ல வேணும் இப்படி ட்விஸ்ட் பண்ணுவாங்கன்ட்டு வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்க.
ஆமா. ஆமா, பட்டியல் இனத்தை சேர்ந்த அமைச்சர்னாலதான் அன்ஃபிட்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ டிஆர் பாலு வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து அவர் தமிழ்நாட்டு அமைச்சரா இருக்காரு, தமிழ்நாட்டுக்கு நிதி கிடைக்கலன்னு நான் பேசிட்டு இருக்கும்போது அவருக்கும் அந்த துறைக்கும் சம்மந்தமே இல்லை, திடீர்னு எந்திரிச்சு அவர் பேசுனதுனாலதான் நீங்க அன்ஃபிட்டுன்னு நான் சொன்னேன், ஆனா அது வேற மாதிரி திரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க தமிழ்நாடு பாஜகவும் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. எது எதுல திமுக அன்ஃபிட்டுன்னு ஒரு சர்டிபிகேட்லாம், ஃபிட்னஸ் சர்டிபிகேட்லாம் வெளியிட்டு இருக்காங்க.
நம்ம அண்ணாமலை சுட சுட ஒரு நீண்ட அறிக்கை வேற போட்டிருக்காரு எக்ஸ் தளத்துல.
ம்.
ஆர் ராசா அதே தான் வந்து பேசியிருக்காரு, தமிழ்நாட்டுல நீங்க நிதி ஒதுக்குறதுல பாரபட்சம் காட்டுறீங்கிறத அழுத்தமா வந்து பதிவு பண்ணி வச்சிருக்காரு.
ஆமா, அதே மாதிரி மாநிலங்களவையில கார்கே வந்து ஒரு விஷயத்துக்காக கொந்தளிச்சிருந்தாரு. என்ன விஷயம் அப்படின்னா, ஹிமந்தா பிஸ்வா அசாமோட சிஎம் இருக்காருல்ல, அவர் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அந்த போஸ்ட்ல வந்து வர்ணாசிரம தர்மம் படிதான் எல்லாரும் நடக்கணுங்கிற மாதிரி போட்டு அதுல வைசியர்கள்லாம் இந்த மாடு வளர்க்குறது அந்த மாதிரியான விஷயம்லாம் பண்ணணும், பிராமணர்கள் வைசியர்கள் சத்திரியர்களுக்கு வந்து சூத்ராஸ்லாம் பணிவிடை தான் பண்ணணும், சூத்திரர்கள்லாம் அந்த மாதிரி ஒரு போஸ்ட்டை போட்டுட்டாரு. போட்டதுக்கு வந்து கார்கே, நீங்க இப்பதான் வந்து நிதியமைச்சர் வந்து சமூக நீதினு பேசினாங்க, பிரதமர் வந்து சமூக நீதினு பேசிட்டு இருக்காரு, இப்படி ஒருத்தரை வந்து நீங்க சிஎம்மா வச்சுக்கணுமா, அவர் அந்த பதவியில இருந்து நீங்க நீக்கணும், எங்க கட்சியில இருந்தவர் தான் இருந்தாலும் நான் இந்தியாவுக்கு இது அவமானம் அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சிருந்தாரு. கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பயங்கரமான எதிர்ப்பு. அதுக்கெல்லாம் அவங்க எந்த பதிலுமே சொல்லலை. ஆனா இப்போ வந்து அவர் வந்து அந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணிட்டாரு. டெலீட் பண்ணிட்டு, சாரி நான் தெரியாம போட்டேன், பகவத்கீதையோட ஸ்லோகன்ஸ்லாம் நான் போடுவேன், அதோட மீனிங் தப்பாயிடுச்சு.
எப்படிப்பா எதிர்ப்பு தெரிவிப்பாங்க bjp?
ம்.
நாடாளுமன்றத்துல சாணக்கியோட போட்டோ தானே இருக்கு, சாணக்கியா வர்ணாசிரமத்தை தூக்கி தான் பிடிச்சாரு, இதை தாண்டி வேற என்ன இது எடுத்துக்காட்டு தேவை அவங்களுக்கு?
ம். ம். ஆமா, அதனால வந்து நிறைய நடந்திருக்கு. அதே மாதிரி வந்து பிஜேபில இருந்து திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க, இந்தியாவை வந்து பாரத்னு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க.
ஆமா.
சத்யபால் சிங் அப்படிங்கிற பாஜக எம்பி வந்து நீங்க மாத்தியே ஆகணும், அது அடிமைத்தனத்தோட ஒரு அடையாளமா இருக்கு, மாத்திருங்க பாரத்னு சொல்லியிருக்காரு.
ஓகே.
உத்தரகாண்ட் மாநிலத்துல இன்னைக்கு சட்டமன்றத்துல பொது சிவில் சட்டத்தை வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு அந்த மாநிலத்தோட bjp முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி. இதுக்கு எதிர்கட்சியான காங்கிரஸ் வந்து கடுமையான கண்டனங்கள் உள்ள இருந்தே பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. சட்டமன்றமே ஒரு மாதிரி பரபரப்பா தான் இருந்தது. உத்தரகாண்ட் தலைநகர் டேராடூன்ல 144 தடையுமே போட்டிருந்தாங்க. இந்த பொது சிவில் சட்டம் வந்துட்டா நிறைய மதங்களுக்கு வந்து தனிப்பட்ட அந்த சட்டம்லாம் அடிபட்டு போகும், நிறைய பிரச்சனை வரும், மத நல்லிணக்கத்துக்கே பிரச்சனை வரும் அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த மசோதாவை இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இது ஒரு ட்ரெய்லர் தான். அப்புறம் எல்லா மாநிலங்களும் வந்து கொண்டு வருவாங்க.
ம்.
bjp ஆள்ற மாநிலங்களும் முதல்ல கொண்டு வருவாங்க, அப்புறம் இந்தியா முழுக்க ஒரு கொண்டு வருவாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
முக்கியமா தமிழ்நாடு மு க ஸ்டாலின் நாங்க காலடி எடுத்து வைக்க விட மாட்டோங்கிறத சொல்லியிருக்காரு. மம்தா அதே தான் வந்து சொல்றாங்க.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு பக்கம் இடி அரவிந்த் கெஜ்ரிவால் இப்ப நேத்து தான் சொன்னாரு, வீட்டு முன்னாடியே உட்காந்துருக்காங்க குற்றப்பிரிவு போலீசாரு, நகரவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம். ஆமா.
இப்ப உதவியாளர் வீட்டுக்கெல்லாம் இடி ரைடு அனுப்புறாங்க.
ஆமா. அவரோட பிஏ வீட்டுக்கு வந்து இடி ரைட் போயிருக்கு. அதே மாதிரி என்டி குப்தா அப்படிங்கிற ஆம் ஆத்மி எம்பி வீட்லயும் ரைட் நடந்துட்டு இருக்கு. ஆம் ஆத்மி தொடர்புடைய நிறைய பேர் வீட்டில் வந்து இடி ரைட் நடந்துட்டு இருக்கு. நேற்று தான் சொல்லியிருந்தாங்க ஆம் ஆத்மி மினிஸ்டர் அதிஷி அப்படிங்கிறவங்க வந்து நாங்கள் சில தகவல்களை நாளை காலையில 10 மணிக்கு இடி தொடர்பாக வெளியிட போறோம் அப்படின்னு சொன்னோடனே இன்னைக்கு காலையில 6 மணிலேருந்தே ரைடு ஆரம்பிச்சிருச்சு. அவங்களும் வந்து 10 மணிக்கு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2 வருஷமா பல தலைவர்கள் வீட்டில் நடத்துனாங்க, ஒரு எவிடன்ஸ் கூட இப்போ கூட எடுக்க முடியல, இதெல்லாம் வந்து அரசியல் பழிவாங்கல் தான் சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சிசிடிவி கேமரால ஆடியோவோட சேர்த்து இடி வந்து என்ன விசாரிக்கிறாங்கிறத எல்லாத்தையுமே வந்து ரெக்கார்ட் பண்ணணும்னு உச்சநீதிமன்ற உத்தரவே இருக்கு. ஆனா இவங்க வந்து அந்த ஆடியோலாம் டெலீட் பண்ணிட்டாங்க. வெறும் சிசிடிவி வீடியோ காட்சிகள் மட்டும்தான் இருக்கு, ஆடியோ ஃபுல்லா டெலீட் பண்ணிட்டாங்க. டெல்லி மதுபான கொள்கை வழக்கு விசாரணையில இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இடி டெஸ்ட்ராய்ஸ் ஆடியோ அப்படிங்கிற ஹேஷ்டேகை இந்தியா லெவலில் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க எதிர்கட்சிகள்.
பெகாசஸ்லாம் வச்சு எடுக்க முடியாது அந்த ஆடியோவை, எடுத்தாலும் அவங்ககிட்ட தான் போகும்.
ஆடியோவை அவங்க ஆமா.
இல்ல அது இல்லைன்னு தான் சொல்றாங்க bjp. அது கேட்கலாம்லாம் சொன்னாங்களாப்பா, அந்த சாஃப்ட்வேர் அப்படிதானே.
ஆமா, அது இடி, அது இல்ல, இடி வந்து தன்னாட்சி அமைப்புங்கிறதுனால அது அவங்க தான் அவங்க இப்போ பதில் சொல்லுவாங்க அதுக்கு.
ஆமா, அது என்ன இடி வச்சு இப்ப நிறைய ஃப்ராட்லாம் நடக்கிற ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இடி ரொம்ப நேர்மையா நடக்கிறாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஆஃபீஸர்ஸ் தான்.
ம். ம்.
பட் அவங்க மேல அவதூறு பரப்புற மாதிரி சில விஷயங்கள் பண்றாங்க.
எப்படி அங்கித் திவாரி மாதிரி ஸ்ட்ரிக்டான ஆபீசர்ஸா?
ஆமா, அங்கித் திவாரி வந்து ஜாமீன் மனு வந்து மறுத்திருக்காங்க அங்கித் திவாரிக்கு இன்னைக்கு.
ஆ. ம்.
இதெல்லாம் என்னன்னா, திருப்பூர்ல வந்து நூல் கமிஷன் கடை வந்து நடத்திக்கிட்டு இருக்கார் அங்குராஜ்.
ம்.
இவரோட நண்பர்கள் வந்து துரை, சுந்தரபாண்டியன், உதயசங்கர், வேல்முருகன் 4 பேர் நண்பர்கள். அவர் மூலமாக விஜய் கார்த்திக் அப்படிங்கிற நண்பர் வந்து அறிமுகமாயிருக்காரு.
ம்.
இவர் ஆந்திரால வந்து கட்டுமான தொழில் வந்து செய்யறாராம். தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல கட்டுமானம் பண்ணிக்கிட்டு இருக்காராம்.
ஓகே.
உடனடியா வந்து பணம் தேவைப்பட்டிருக்கு அவருக்கு, அதுவும் ரொக்கமா தேவைப்பட்டிருக்கு.
ம்.
விஜய் கார்த்திக் என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்குராஜ் கிட்ட நீங்க ரொக்கமா பணத்தை எவ்வளவுன்னா 1,60,00,000 நீங்க எடுத்து வச்சிருங்க டேபிள்ல, நான் சொல்ற ஆளுக்கு நீங்க பணத்தை கொடுங்க, கொடுத்த சில மணி நேரங்கள்ல உங்களுக்கு அதை டபுளா நான் போட்டுருவாங்க வங்கி கணக்குல அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ஓகே.
எதை நம்புன அங்குராஜ் வந்து தெரிஞ்சவங்ககிட்ட, நண்பர்கள்ட்ட, சொந்தக்காரங்கிட்ட எல்லாம் வாங்கி 1,60,00,000 கலெக்டும் பண்ணிட்டாரு.
ம்.
பண்ணிட்டு வீடியோ கால்லாம் காமிச்சிருக்காரு விஜய் கார்த்திக் கிட்ட, பாத்தீங்களா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே ஓகேங்க எங்க ஆட்கள் வந்துருவாங்கன்னு சொல்லி வச்ச உடனே ஒரு அடுத்த சில மணி நேரங்கள்ல நாங்க இடி ஆபீசர், உங்க கடையில சட்டவிரோதமா பணம் புழங்குதுன்னு நாங்க கேள்விப்பட்டோம், கோபம் முடிச்சு வந்திருக்கணும்னு ஆடி போயிட்டாரு.
ஆ. ம்ஹும். ஓகே.
அவங்களதான் முன்னாடி சொல்லிதான் அனுப்புறது.
ம்.
இருக்கிற பணத்தை, ஹார்ட் டிஸ்க, சிசிடிவியை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்க வந்து சென்னை பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
ஓ. ம்ஹும்.
அதற்கு பிறகுதான் நண்பர்கள்ட்ட சொல்லியிருக்காரு, நண்பர்களே அவங்க ஃப்ராடுக்காரங்கப்பா, அமலாக்கத்துறை, போலி அமலாக்கத்துறை அதிகாரிகள் அப்படிதான் சொல்றேன் நான்.
அமலாக்கத்துறை. சரி சரி, அதுதான் தெரியும்.
அமலாக்கத்துறை நேர்மையானவங்க இப்பதான் சொன்னேன் நானு.
ஆனா இது இடி சீசனா இருக்கான்னா ஆளாளுக்கு இடின்னு கிளம்பிட்டாங்க போல.
அப்புறம் காவல்துறையில புகார் கொடுத்து 4 தனிப்படை அமைச்சு இப்போ வந்து ஒரு 5 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம். ஓகே.
விஜய் கார்த்திக், நரேந்திரநாத், விஜய் சேகர் லோகநாதன் உள்ளிட்ட 5 பேர் மேல வழக்கில் பதியப்பட்டு அவங்க கிட்ட இருந்து ஒரு 88 லட்சம், அப்புறம் பொருட்கள் 1 கோடி எல்லாம் கைப்பற்றிருக்காங்க.
நரேந்திரநாத்தா? ஆ.
இன்னும் எவ்வளவு பேர் அடிச்சாங்கன்னு தெரியல இடி பேரை சொல்லி.
ஓ. ஆ.
இடி எவ்வளவு
இடியே அடிச்சுக்கிட்டு இருக்காரு இங்க ஒருத்தர், அங்கித் திவாரின்னு ஒருத்தர். இடி பேரை சொல்லி ஒருத்தர்.
இடி பேரை சொல்லி எல்லாம் அடிக்கிறாங்க. என்ன இது கொடுமையா இருக்கு இந்த நாட்டுல.
ஆமா. இன்னொரு கொடுமை என்னன்னா, கொடுமை இல்ல, ஒரு நியூஸ் நடந்திருக்கு. அதை பார்த்தோன்னா கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. பாஜக எம்பிக்கு 6 மாத சிறை தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க.
செக் பண்ணிக்கோ,
நல்லா செக் பண்ணிட்டு தான் ப்ரோ வந்தேன். 6 மாசம் ப்ரோ. அது வந்து காங்கிரஸ்ல இருந்தப்போ பண்ண தப்பு தான்.
காங்கிரஸா இருக்க போறாங்கப்பா. ஓ, அது
ஆமா, அது வந்து என்னன்னா, ரிதா பகுகனா ஜோஷி அவங்க பேரு. அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, 2012ல அந்த தேர்தல் ஆணையம் ஒரு டைம் கொடுத்துருப்பாங்களா, அதுக்கப்புறம் பிரச்சாரம் பண்ணக்கூடாது தேர்தலுக்கு ஒரு நாள் முன்னாடி, அதுக்கும் தாண்டி இவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த வழக்கு வந்து லக்னோல உள்ள ஒரு கீழமை நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருந்தது. அதுலதான் இப்போ அவங்களுக்கு வந்து 6 மாத சிறை தண்டனை, 1100 ரூபாய் அபராதம். இதுல மேல்முறையீடு போவாங்க, அவங்க உள்ள போவாங்களான்ட்டு கரெக்டா வாதத்தை
ஆனா தேர்தல் ஆணையம் பற்றி எவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்காங்கன்ட்டு 10 மணினா 10 மணியிலும் நீங்க தேர்தல் பிரச்சாரத்தை முடிக்கணும், 10:01க்குனா கூட நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்ட்டு வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க.
தேர்தல் அன்னைக்கு. ஆமா, அவங்க காங்கிரஸ்ல இருந்தப்போ பண்ணியிருக்காங்க.
அதனாலதான் தண்டனை கிடைச்சிருக்கு.
இப்ப BJP MP
இப்ப என்னன்னா டெல்லியோடைய தலைமை தேர்தல் அதிகாரிகள்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்துருக்காங்களா இன்னைக்கு.
வந்திருக்காங்க இன்னைக்கு ஸ்ட்ரிக்டா.
அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும், நீங்க எங்கேயும் வந்து 10 மணிக்கு மேல யாரும் பேசிடக்கூடாது.
யாரும் ஓட்டு போடும் போது ரோட் ஷோ பண்ணிடக்கூடாது அப்படின்னு.
மத்தபடி இதெல்லாம் அதுக்கு கண்டுப்பாங்களா?
அது அது அங்கங்க பிடிச்சிக்கலாம் பார்த்து, அது பிடிச்சிருவாங்க, ஸ்ட்ரிக்டா தான் இருப்பாங்க.
பிடிச்சிக்கலாம், அது ஸ்ட்ரிக்டா தான் இருப்பாங்க. சண்டிகர் மாநகராட்சி தேர்தல் எப்படி நடந்ததுங்கிறத இந்தியா முழுக்க எல்லாருமே பார்த்தாங்க. ஜனநாயக நாட்டுல எப்படிலாம் நடக்குமா, அதுவும் வந்து கண்ணு முன்னாடி வேட்பாளர்கள் இருக்காங்க, சிசிடிவி கேமரா இருக்கு, அதெல்லாம் எதை பத்தியும் கவலைப்படாம தேர்தல் அதிகாரி அனில் மசி அப்படிங்கிறவர் வந்து திருத்தினாரு.
ம். ம். ம்.
அது பெரிய பிரச்சனையாச்சு நாடு முழுக்க. உடனே வந்து பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்துக்கு ஆம் ஆத்மி கட்சியுடைய கவுன்சிலர் குல்தீப் குமார் வந்து வழக்கு போறாரு, இதை தடை விதிக்கணும் அப்படிங்கிறாங்க. தடை விதிக்க முடியாதுன்ட்டாங்க.
ம்.
உடனே உச்ச நீதிமன்றத்துக்கு வர்றாரு. உச்ச நீதிமன்றம் வந்து நேற்று உண்டு இல்லை, இது வரைக்கும் சந்திரசூட் இந்த மாதிரி கோவப்பட்டு யாரும் பார்த்தது இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா கூட துஷார் மேத்தா அப்படி வாதாடுறாருப்பா.
ம்.
அந்த வீடியோவை பாக்குறப்ப சந்திரசூட் கருத்தா சொல்லிக்கிட்டு இருக்காரு, இவர் இங்க இருந்து ஸ்ட்ராங்கா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
அதுதான் அவரை பேச விடாத அளவுக்கு வாதாடுறாரு.
நீங்க ஒரு பக்கம் மட்டும் தான் பாக்குறீங்க, இன்னொரு பக்கம் நீங்க பார்க்கவே இல்லை ஒரு ஆனர் அப்படின்றாரு.
இன்னொரு பக்கம் இப்ப வீடியோ இல்ல இல்ல இன்னொரு ஆங்கிள் இருந்து இப்ப வீடியோ வெளியாயிருக்கு.
நானே தான் பாத்திருக்கேன் அதை, அவரும் சொல்றாரு அதை.
அதுல அவர் என்ன பண்றாருங்கிறது தெளிவாகவும் தெரிஞ்சிருக்கு.
என்னன்னா இந்த மாநகராட்சி அந்த தேர்தல்ல ஆம் ஆத்மி காங்கிரஸ் சேர்ந்து 20 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பாஜக வெறும் 16 வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. ஆனா கூட தேர்தல் அதிகாரி என்ன பண்ணிட்டாருன்னா 8 வாக்குகள் செல்லாது அப்படின்னு சொல்றான்னு சொல்றதுக்காக அவரே வந்து கரெக்ஷன் பண்றாரு. அதுல செல்லாத வாக்குட்டு பாக்குறாரு.
அதுல வேற அந்த சிசிடிவியை வேற பாத்துக்கிறாப்ல.
அதுதான் அவரும் இப்ப சொல்றாரு சந்திரசூட்டுமே. அந்த தேர்தல் அதிகாரி வந்து யாராவது பாக்குறாங்களான்னு சொல்லிட்டு சிசிடிவியும் பாக்குறாங்களான்னு சொல்லிட்டு திருத்துறாரு. உச்ச நீதிமன்றமே பார்த்துட்டு இருக்கு, அந்த அதிகாரிகிட்ட போய் சொல்லுங்க, அந்த தேர்தல் அதிகாரி என்னென்ன திருத்தினாரோ அந்த வாக்குச்சீட்டு, அதற்கு பிறகு முடிவுகள் அறிவிக்கப்பட்டது எல்லாத்தையுமே ஹரியானா பஞ்சாப் அந்த உயர்நீதிமன்றத்துல 5 மணிக்குள்ளார பதிவாளர்கிட்ட சமர்ப்பிக்கணும்.
ம். ம்.
அதெல்லாம் தாண்டி இந்த தேர்தல் அதிகாரி பிப்ரவரி 19ஆம் தேதி நேர்ல ஆஜராகணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
நேர்ல ஆஜரானா என்னென்ன கேட்க போறாங்கிறது தெரியல.
ஆமா, இது ஒரு ஜனநாயக படுகொலை அப்படின்னு தான் உச்சநீதிமன்றம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து அதான் எதிர்கட்சிகள் சொல்றது அதுதான், பாஜகவுக்கு வந்து அனில் உதவி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான்.
ஆமா, நாங்க ரொம்ப திகைச்சு போயிட்டோம், ஜனநாயக கேலி குத்தா இருக்கு, இதெல்லாம் நாங்க விட மாட்டோம் அப்படின்றாங்க.
ம்.
ஆனா தடை விதிக்கல இது வரைக்கும். ஆனா கூட்டத்தை மட்டும் நடத்தக்கூடாதுன்னு உத்தரவு போட்டுருக்காங்க உச்ச நீதிமன்றம்.
ம்.
ஆனா அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறத பார்த்தாலே நமக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு.
ஓகே. ஆமா, இந்த மாதிரி ஏன்னா வீடியோ காட்சியே இருக்கு அப்படிங்கும்போது இன்னொரு விஷயம் வந்து உச்சநீதிமன்றத்துல நடந்திருக்கு. இங்க உள்ள அமைச்சர்கள் மேல தங்கம் தென்னரசு, KKSR இவங்க மேலாம் தாமாக முன் வந்து ஆனந்த் வெங்கடேஷ் வந்து வழக்கெல்லாம் எடுத்து விசாரிச்சுட்டு இருந்தார்ல, விசாரிக்க கூடாது, இந்த விசாரணைக்கு தடை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க தமிழ்நாட்டு அமைச்சர்கள். அந்த வழக்குல உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் கேட்டிருந்தாங்க அவர் எப்படி இந்த வழக்கை எடுத்துக்கிட்டாருன்னு. இங்க உயர்நீதிமன்ற பதிவாளர் வந்து தலைமை நீதிபதியோட அனுமதியெல்லாம் கேட்கல, அவராக தான் முன்னெடுத்து அந்த வழக்கு விசாரிக்கிறாரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ வந்து என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எந்த அமர்வு விசாரிக்கணுங்கிறத அவர் தான் முடிவு பண்ணணும், அவர் முடிவெடுத்ததுக்கு அப்புறம் இந்த வழக்கு வந்து தொடர்ந்து நடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம்.
ஆல்ரெடி இலாக்காத அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு, ஒருத்தர் அமைச்சர் பதவியே போயிருச்சு பொன்முடிக்கு.
ம். ம்.
இருந்தா கூட மனம் தளராம கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு பொன்முடி அண்ணா அறிவாலயத்துல. சரி, அந்த வேலையாவது பார்க்கணுமா இல்லையா?
ஆமா.
பாமக வந்து ரொம்ப டிமாண்டா இருக்குப்பா அந்த கட்சிக்கு.
ம்.
மாம்பழத்துக்கு மாம்பழ சீசன் வரப்போதா இல்லையா, சரியான டிமாண்டு.
அதனால ஆ.
ஏன்னா பாஜக கூட்டணியில 7 தொகுதி தரதா சொல்றாங்க பாமகவுக்கு. ஆனா ஐயா தரப்புல இருந்து 14 சீட்டு கேக்குறாங்களாம்.
ஓ.
14 சீட்டு கொடுத்தீங்கன்னா நாங்க வரோம், இல்லாட்டி பாத்துக்கலாங்கிறாங்களாம். ஏன்னா இன்னொரு பக்கம் கடை விரிச்சு உட்காந்துருக்காருல, போனியாக உட்காந்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி இங்க ராயப்பேட்டையில.
ம். ம். ம்.
அதனால CV சண்முகத்தை நேற்று அனுப்பிவிட்டுருக்காரு தைலாபுர தோட்டத்துக்கு. ஏன்னா சட்டமன்றத்துல பாமக அதிமுக கூட்டணிக்கு வரதுக்கு காரணமே CV Shanmugam தான்.
சரி.
அவர் தான் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டு வந்தாரு. சில வட மாவட்டங்களையும் ஜெயிச்சாங்க, அதிமுகவும் சரி பாமகவுமே சரி. இதெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கேன்னு பேசி அனுப்பிச்சு விட்டுருக்காரு. 9 தொகுதிகள் கேட்கறாங்களாம்.
ஓ.
9 + 1 10, பாண்டிச்சேரியும் சேர்த்து எக்ஸ்ட்ரா ஒரு ராஜ்யசபா கேட்பாங்க போல தெரியுது பாமக தரப்புல இருந்து.
ஓஹோ.
சரி, நான் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு கிளம்பி இருக்காரு. கரெக்டா 7:30க்கு போயிருக்காரு, 8 மணிக்கு வெளியே வந்திருக்காரு.
ம். ஓ.
என்னன்னு தெரியல, 7:30 யாருக்கு 7:30 நடக்க போகுதுன்னு தெரியல.
7:30க்கு போயிருக்காரா?
ஆமா. ஆனா இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் அவரும் வந்து பாஜகல சீட்லாம் கேட்டுட்டு இருக்காரு. எந்த சின்னம் கிடைக்கலன்னா எந்த சின்னத்துல வேணா நிக்கலாம்னு.
தாமரையில தான் நிப்பாரு. இது என்ன உனக்கு புதுசாது?
அதுதான் அத வந்து இல்ல வேற சின்னத்துல கூட நம்ம பார்ப்போம் அப்படின்னு இருக்காரு.
இல்ல ரெட்டலைன்னு சொல்றாரு, கான்பிடண்டா வேற பேசுறாரு. ரெட்டலை கிடைச்சிரும் எங்களுக்கு, பாருங்க எடப்பாடி ஜெயிலுக்கெல்லாம் போவாருன்னு ஆர்வம் சொல்றாரு.
ஆமா, அது கிடைக்கலன்னா ஆமா எடப்பாடி ஜெயிலுக்கு போவாரு. ஜெயக்குமார் இதே மாதிரி நாவை அடக்காம பேசிட்டே இருந்தாருன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியாது அப்படின்றாரு. அதை கண்ட்ரோல் என்கிட்ட தான் இருக்குங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இன்னொன்னு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடியா லேடியான்னு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா சொன்னாங்க, இப்ப நம்ம சொல்ல முடியுமா அம்மா சொன்னதை? ஏன்னா இப்ப மோடி 10 ஆண்டு காலம் சிறப்பா ஆட்சி நடத்திட்டு இருக்காரு, அதனால சொல்ல முடியாது, மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
சரி, இது வந்து ஜெயலலிதா சமாதி முன்னாடி போய் தியானம் எல்லாம் பண்ணிருக்காருல்ல, அங்க உட்காந்து சொல்லலாம்ல, அங்க உட்காந்து பிரஸ் மீட் கொடுக்கலாம்ல.
அங்க சொல்லுவாரு, இப்பயும் பிரஸ் மீட்ல தான் சொல்றாரு இதெல்லாம். அப்படியான நிலைமையில இருக்காரு அவரு.
என்ன நினைச்சு நானே பெருமைப்படுற ஒரே விஷயம், என்ன நினைச்சு நானே பெருமைப்படுறதுதான். டெம்பரேச்சர் 32 டிகிரி.
மச்சான் தாகமா இருக்கு, ஏதாச்சும் வாங்கித்தான் மச்சான்.
டீ பைத்தியம். சரி வா மச்சான், சூடா டீ அடிப்போம். நிறைய பேருக்கு டீ காஃபி குடிக்கிறது பிடிக்கும், அதை சட்டை அறிக்கையெல்லாம் போட்டிருக்காங்க. நேருவின் 12 ஆண்டு கால ஆட்சியில் விலைவாசி உயர்ந்து கொண்டே சென்றது மோடி.
இன்னும் அதே 12 ஆண்டு காலமா
குடும்ப அரசியலை நாங்கள் அடியோடு வெறுக்கிறோம் அண்ணாமலை.
எடியூரப்பா குடும்ப அரசியல் அதுல வருங்களா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், மோடி கொடுத்துடலாம். ஆக்சுவலி நம்ம நேத்தே கொடுத்துருக்கணும். 5 மணிக்கு தான் பேச ஆரம்பிச்சாரு, வெள்ளச்சாமி பாட ஆரம்பிச்சாரு.
ஆமா
பாடி முடிகிறதுக்கே நம்ம ஷோ டைம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு நீண்ட நெடிய உரை.
ஆமா, பேசிக்கிட்டே இருந்தாரு.
என்ன சொல்றாரு, 1000 ஆண்டு காலம் நாங்க தான்ப்பா, நாங்க தான் பிரதர், வாங்க பிரதர் அப்படின்னு கூப்பிடுறாரு.
ஆ.
அவரோட பார்வை ஃபுல்லாவே இந்த ஒத்தையடி பாதையில எல்லாம் போவாங்கல்ல, ஒத்தையடி, யாருமே குறுக்க வருக யாருமே இல்லை, அவர் மட்டும் தான் போய்கிட்டு இருக்க மாதிரி நினைக்கிறாரு.
ஆமா, அதுவும் அஸ்ஸாம் வரையும் போனவரு பக்கத்துல உள்ள மணிப்பூர் தெரியல அவருக்கு. அந்த அளவுக்கு ஒரே பக்கமா தேர்தலை நோக்கி போயிட்டு இருக்காரு.
அதான் ஒத்தையடி பாதையில ஒத்தையில போறவரே, அதை விருதை கொடுத்துடலாம்.
ம்.
ஒத்தையடி பாதையிலங்கிற விருதை மோடி கொடுத்துட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
கோபுரம் சிட்ஸ் பிரைவேட் லிமிடெட் 12 வருட அனுபவம், 9000க்கும் மேற்பட்ட கஸ்டமர்களின் நம்பிக்கையை பெற்ற முன்னணி சிட் ஃபண்ட் நிறுவனம். மேலும் விவரங்களுக்கு உடனே டவுன்லோட் பண்ணுங்க கோபுரம் சிட்ஸின் கேஷ் ஆப்பை.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.